வாங்க எல்லாரும் welcome. Appatha Anbudan channel பார்க்கையில உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இங்கே எங்கே வந்திருக்கோம்? என்னுடைய ஆத்மார்த்தமான ஒரு ஃப்ரெண்டு, சின்ன பிள்ளையா இருந்தாலும் அப்பத்தா மேலே அவ்வளோ பிரியம். ஜான்சி ராணி அந்த காலத்தில் கேள்விப்பட்டிருக்கோம்ல, இப்போ அவங்க ஜான்சி தான். ஆ அவங்க அவங்க பாருங்க, அவங்க எவ்வளோ எக்கு பாருங்க. அவங்க லவ் வந்து அம்பிகாவதி அமராவதி மாதிரி, ரோமியோ ஜூலியட் மாதிரி இல்லை, சக்சஸ்ஃபுல் லவ். ஓகே, அருமையாக இருக்குல்ல? அவங்க கிச்சன்லாம் ரொம்ப அருமையாக இருக்கு. அவங்க சாமி ரூம் ரொம்ப அருமையாக இருக்குல்ல? Very nice, very nice. வாங்க வெளியே இருந்து வருவோமா நம்ம? ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க கார்டன்லாம். அப்படியே ஒரு ஏஜ் லேடி அப்படியே எல்லாமே கேரேஜு, பீரோ, என்னென்ன அந்த வீட்டில் இருக்கோ அவ்வளோ பூக்கள் பாருங்க. நம்ம வச்சா ரெண்டு மூணு பூ தானே வைப்போம். மருதாணி எல்லாமே இருக்கு பாருங்க, ரோஸு எல்லாமே இருக்குல்ல. அருமை அருமை. ஆ அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. ஆ வெரி குட். வாங்க welcome போமா. ம் பாருங்க, எல்லார் வீட்லையும் யாரு? நம்ம பிள்ளையார் தான் நம்மளை வரவேற்கிறாரு. எல்லார் வீட்லையும் புத்தர் இருக்காருப்பா. புத்தம் சரணம் தஷாமி. புத்தர் இருக்கிறதுல என்ன பண்ணும்? அமைதி நிலவும். பத்தியா அவங்க பையன் வாங்கின கப்ஸுப்பா. ஆ எவ்வளோ கப்பு வாங்கியிருக்கான் கிரிக்கெட்ல, அதுல இதுல எல்லாம். இங்க பாருங்க, லார்டு புத்தா. இவர் இருந்தா நிறைய பைசா இருக்கும். ஆ அருமையா இருக்குல்ல? வெரி நைஸ், வெரி நைஸ், அற்புதம். ம் வெரி குட், வெரி குட். அவங்க பாருங்க, ஆத்மார்த்தமான ஒரு ஃப்ரெண்டு. ஆ படிக்கிற காலத்திலிருந்து இணை பிரியாத நண்பர்கள்.
வணக்கம்.
ஆ ஒரு ஆக்டர் மாதிரி இருக்காரு இல்ல?
என் என் வீட்டுக்காரர்
எப்படி இருக்காரு?
ஆக்டர் மாதிரி
அஜித் அபி. அஜித் அபி டை அடிக்க மாட்டாரு.
அஜித்ல விஜய்.
ஆ அவர் ஒரிஜினலா இருப்பாரு. அவர் மாதிரி இருக்காருல்ல, நல்ல கோல்டு.
நான் நதியா ஷாலினி மாதிரி இருக்கேன்.
ஆ ஆ ஆ நீ அப்பப்பப்பா என்றும் மார்க்கண்டேயன்.
நாங்க
ரொம்ப அருமையா இருக்கு பாருங்களேன். ரொம்ப அது கேரேஜ் ரொம்ப நல்லா இருக்குல்ல. Very good, very good, very nice இல்ல? கிளம்பலாமா சுப்பு?
இருங்க, உங்களுக்கு நான் சேலை
இதெல்லாம் கட்டுறீங்களாமா?
ஆ ஏடி சுடிதாரை ஒன்று கொடுத்தினாலதான் உன் பேரை போடுவேன்.
இப்படி இப்படி சொல்லுங்க.
உன் உன் பேரை சொல்லி போப்பேன்.
என்ன என்ன கொடுத்தா என்ன கொடுக்கணும்?
சுடிதாரை சே சேலை நூறு நூறு கட்டாம சேலை ஒரு இருபத்தஞ்சு வச்சிருக்கேன்.
சேலை கட்ட மாட்டீங்களா? இப்ப நான் சுடிதார் போய் வாங்கிட்டு வரேன்.
ஐயோ நோ நோ நோ, அன்போட அது எதுக்குடி இது எதுக்குடி? அன்பு இருந்தா போறண்டி. அருமையான காட்டன் ரொம்ப நல்லா இருக்கு.
சேலை பிடிச்சிருக்கா இல்ல?
இந்த கிரீன் தான் எனக்கு I like it. சும்மா சொல்றேன் விளையாட்டுக்கு.
சுடிதார் தான் தருவேன்.
ஆ அதெல்லாம் வேண்டாம். ஐயா அருமை அருமை இல்லை? இங்க பாருங்க, இதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கார்டனும் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்குது. வெரி நைஸ் இல்லை? இதில் இந்த இந்த வீட்டில் என்ன தெரியுமா ஸ்பெஷலு? ரொம்ப ஏஜ்டு ஒரு லேடி இந்த வீட்டில் நல்லா வாழ்ந்துருக்காங்க. வாழ்ந்த வீடும்பாங்கல்ல, அது மாதிரி இந்த வீடு வந்து வாழ்ந்த வீடு. ஒரு மூதாட்டி ரொம்ப காலம் வாழ்ந்த வீடு. ஆத்தாடி, famous gulab jamun, very nice, very
famous Gulab பரவாயில்லாம வந்திருக்காங்க.
குலோப் ஜான்னா நீ மறக்க முடியாது ஜான்சி விஸ்வாவை.
ஆமா ஆ.
ஆ
பரவாயில்லாம வந்திருக்கு. நீங்க எப்படின்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் டைம் இன்னும் நல்லா இருக்கும்.
எப்படி எனக்கு நான் சாப்பிட முடியாத ஒரு பொருளை என்னிடம் தருகிறாயே.
ஓ அப்படியா?
சாப்பிட்டவுடன் எண்ணூறு ஏறும், எண்ணூறு ஏறும்.
ஓ அப்படியா?
நான் சாப்பிட்றேன், ஆஃப் சாப்பிட்றேன்.
ஓகே, ஆசம்.
அன்போடு கொடுத்துருக்கீல. ம் இந்த ரெண்டு அது ஒரு ஒன்றரை எடுத்துக்க, எனக்கு அரை கூட. ஜான்சி வேற என்ன சொல்லு, ஏதாவது புது வருஷத்துல ஒரு
இன்னும் எங்க கிரீன் கிரீன் ஹவுஸ காமிக்கலையா?
ஆ காமிக்கிறேன்.
வாங்க.
இந்த விஸ்வா சொல்லு, ஒரு புது வருஷத்துல ஒரு நல்ல ஒரு விஷயம்
புது வருஷத்துல
நல்ல விஷயம்.
ஆண்டி. ஆ அது சொல்லி யோசிச்சு டக்குன்னு டக்குன்னு இதுலேருந்து வந்து
யோசிச்சேன். அது உங்களுக்கு தான் வருது. என்னதான் அறிவு உங்களுக்கு இவ்வளவு அறிவு?
அத சரி போச்சு சொல்லு ஏதாவது. இது எனக்கு விஷயம் ரொம்ப பிடிக்கும். ஆ சொல்லு. ஆ ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க. லைவ் போடா விட்டேனப்பா, லைவ் போட்டோம்.
லைவ் இல்லையா?
இதை அமர்த்திட்டு இதை க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம லைவ் போடுவோம். லைவ் வெரி நைஸ் இல்லை? பாருங்கப்பா எப்படி பாரு. ஆ நமக்கு வீடு கிடைக்கும், வீட்டில் உள்ள திங்ஸ் கிடைக்கும். இது பாருங்க, நம்ம அந்த காலத்தில் நொண்டி அடித்து சில்லாக்கி விளையாடுவோம்ல, அப்படி எல்லார் வீட்லேயும் போட்டிருக்காங்கப்பா. அடாடா, எம்மியான பூக்கள்ப்பா, எவ்வளோ நல்லா இருக்குல்ல. வெரி க்ளோஸ்டு, வெரி க்ளோஸ்டு. இப்படி வாடா, இப்படி வா, எங்கள் பக்கத்தில் வா. வெரி நைஸ் இல்லை? வெரி நைஸ்.
ம்
ஆ சூப்பராக இருக்குல்ல? ஆ அருமை அருமை, அற்புதமாக இருக்குது.
இது வந்து துணி காய போடுறது. இது அப்படியே சுத்த சுத்த துணி காய போடலாம்.
ஆ ஆ தடி, ஆ இதெல்லாம் அந்த அம்மாவே வச்சுட்டு போனது. ஆ இங்கே பாருங்க, ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங்கில் ரோல் பண்ணி கீழே வேணால் இறக்கிக்கலாம், மேலே வேணால் கூட்டிக்கலாம்.
கீழே வேணா இருக்கலாம், மேலே இறக்கிக்கலாம்.
எவ்வளோ துணி வேணாலும், கெஸ்ட்டு வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அவ்வளோ துணியும் காய போடலாம்.
அப்படியே விரியும் அம்பர்லா. ம்
பாருங்கள், துளசி சொன்னாங்கல்ல நேற்று பிள்ளையார் கோயிலில் என்ன சொன்னாங்க, துளசி வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனாக, துளசி இருக்க இடத்துல எதுவுமே வராதான்.
இந்த இது பாருங்க, இதை எடுங்க. இது ரொம்ப அருமையானது. இது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு.
ஆ
அது ஆலிவ்ஸ் எடுங்க. அந்த மரம்
ஆடடா, இங்கே பாருங்க, இதுக்கு பேர் என்னவோ சொல்லுவாங்களே, ஷார்ட்டாக உள்ள செடிக்கு பேர் என்னப்பா சொல்லுவாங்க?
தெரியாது. ஆனா இது ரொம்ப ஆஹ் கேக்டஸா?
மாடியிலலாம் வளர்க்குற செடி. ஆ இல்லை, அதுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, டக்குன்னு வரல.
கேக்டஸ்
அது பாருங்க எவ்வளோ இந்த செடியிலே வேர் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஆ வேறு அருமையாக இருக்கு பாருங்க. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல் செடியா. ஆ நல்ல செடியோட பேர் என்னடா தெரியலை தெரியல.
தெரியலையே அம்மா.
அது சரி, கூகுளில் பா செடியை பார்த்து ஃபோட்டோ எடுத்துட்டு அது என்னன்னு சர்ச் பண்ணால் வருமா.
கூகுள்ல செடி பார்த்து நம்ம சொல்லுவோம்.
வெரி நைஸ் இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. வெரி குட் வெரி குட், சூப்பர்ப்பா. இது கிடைக்கவே கிடைக்காதுப்பா. எண்ணி பார்த்தா ஒரு தௌசண்ட் பிளான்ட் இருக்கும் போருக்கு, கிடைக்காத பிளான்ட்லாம்.
இப்ப வாழை இலை இது இப்ப.
தான் வருது வாழை மரம்.
தானா வருதா?
ஆமா, இது மட்டும் கொடுத்தாங்க ஒருத்தவங்க.
ஓ,
அது அப்படியே மொளை சூப்பரா வந்துருச்சு பாருங்க இலை.
அப்புறம் நல்லா வரவும் பூமிக்குள்ள வச்சிடலாம். வாழையடி வாழையா வாழையடி வாழையா.
ஆ பூமிக்குள்ள சூப்பரா வந்துருச்சு வாழை இலை.
ஆ கட் பண்ணாமல் இருந்தோன்னு வச்சுக்க, பூமியில் வச்சு சீக்கிரமாக கொலை தள்ளிடும்.
வெரி நைஸ். ஆ நாங்க ஆமா,
முருங்கைக்கீரையும் கட் பண்ணக்கூடாதான், அந்த நுனியை விட்டாதான் அது பூ எடுத்து சீக்கிரம் முருங்கைக்காய் காமிக்குமா.
இங்க இங்க வாங்க, இங்க வாங்க.
அடாடாடா, பாருப்பா என்னதோ சர்ப்ரைஸ் காமிக்கிறாங்களே. ஆ வெரி நைஸ்.
சும்மா நாங்க கிச்சன்ல இருந்து இப்படியே வெளியே பாக்குறதுக்கு அப்படியே என் பையன் ஆ சமைச்சுக்கிட்டே யாரு வர்றாங்க.
இல்லை ஆத்தாடி, ஆ சமைச்சுக்கிட்டே ஆடாடா ரோட்டில் யார் போகிறாங்க வைக்கிறாங்க. ஆ நல்லா இருக்குல்ல. நம்ம கிச்சன்லேருந்து ஹாலில் உள்ளவங்களை பார்க்கலாம், அந்த ரோட்டில் போகிறவங்களே பார்க்குற மாதிரி இருப்பாருங்க. ஆ வெரி நைஸ், ரொம்ப அற்புதம்.
அவ்வளவுதான்.
ஆ அருமையாக இருக்குது. Very nice, very nice.
இதெல்லாம் வந்து லாவெண்டர் செடி. ஆல் இது வந்து ஆலிவ்ஸ். இருபத்தெட்டு வருஷம் இந்த ஆலிவ்ஸ் மரம்.
ஆ நான் நினச்சிக்கிட்டேன் அது மருதாணின்னு நினச்சிக்கிட்டேன்.
ஆலிவ்ஸ்.
ஆலிவ் ஆயிலாம்ப்பா, ஆலிவ் ஆயில் தயார் பண்ணுறாங்களே இந்த இலை, இந்த இலையில இந்த பூக்கள்ல இருந்து ஆலிவ் ஆயில் தானே. ஆயிலே ரொம்ப காஸ்ட்லி. இந்த ஆலிவ் செடி பாருங்க.
உம் இந்த மரமே ஒரு மரம் நாலாயிரத்துக்கு விக்கிறாங்க.
ஆத்தாடி எவ்வளோ நல்லா இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது.
நாலாயிரம் டாலர்.
Very good, very good, very good, super.
அவ்வளவுதான், எங்க வீடு முடிந்தது.
வாங்க அப்படியே நம்ம கேரேஜிலேருந்து கார் நிப்பாட்டிட்டு நேராக லவ் லவ் ஒய்ஃபை போய் அவங்க பேக் சைடில் போய் கக் ஹக் பண்ணி அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்ல. அருமை அருமை. சரி சாப்பிடுங்க. நாங்கள் கொண்டு ப நாங்கள் கொண்டு வந்த பலகாரத்தை நாங்கள் கொண்டு வந்த பலகாரத்தை சாப்பிடுங்க.
நான் நிறைய வேலை வச்சிருக்கேன். நாலஞ்சு வேலை வச்சிருக்கேன். அதுக்குள்ள வந்துட்டு வீட்டுக்கு வரேன்.
சாயங்காலம் வந்து சாயங்காலம் வந்து இதுக்கு போகணும் கோயிலுக்கு. அப்போ நாங்கள் அதுவும் அதே மாதிரி தான்.
சரி வாங்க கும்பிடுங்க அம்மா.
ஆ, லக்ஷ்மி நாராயணா வரீங்களா?
ஆ ஆமாம், அதே தான், அதே தான் சொன்னேன்.
லக்ஷ்மி நாராயணா.
இந்த சுப எடு.
ஆ.
புரியாது.
ஹலோ, புது வருஷ வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார்.
நல்லா படிச்சு எங்க நமீஸ் செல்ஃப் பூரா அப்புறம் இது வச்சிருக்கான் கப்பு. இன்னும் அது பூரா செல்ஃபும் கப்பு சேர்க்கணும். Okay, good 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 good.
வாங்க கும்பிடுவோம். ஐயம்மா அப்பத்தால ஐயம்மா அப்பா வரணும்.
நல்லா இருக்கணும் ஐயா.
ம். ஐயோ,
இருங்க குங்குமம் அதெல்லாம் தேவையில்ல, விபூதி பூசுங்க.
ஐயோ, ரூபாய் எடுத்து வராம வந்துட்டனே.
ஆமாம்,
என்கிட்ட இருந்து ரூபாயெல்லாம் வாங்கிட்டீங்கம்மா நீங்கள்.
அது சரி, நான் எங்கேயும் ரூபா கொடுத்தேன் என் பிள்ளைகளுக்கு.
இருங்க கும்பிடு. இருங்க விபூதி.
கும்பிட்றேன் கும்பிட்றேன் கும்பிட்றேன்.
ஆ சரி, நல்ல நல்ல தீர்க்க ஆயுசா நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமா நிம்மதியா என்ன நல்லா இருக்கணும் ஐயா. மனசுல ஆழ் மனசில் என்னென்ன நினைக்கிறீங்களோ எல்லாம் நடந்து அப்புறமேல் வந்து இது குங்குமம் வச்சிருக்கேன்.
நீங்க தான் எங்களுக்கு வைக்கணும்.
அப்புறம் வந்து இன்னொரு க்யூட்டா ஒரு குட்டி நமீஷ் இல்லை குட்டி நமீஷ் பொண்ணு ஒன்று நல்லா ஹெல்த்தியாக என் மக ஹெல்த்தியாக இருந்து
நாய்க்குட்டி தான் வரணும் இப்போ.
அதான் முக்கியம்.
எங்கள் விஸ்வ அருளால் ஒரு இன்னொரு கிட்ஸ் வரணும் ஐயா. ஓகேவா? ஓகே ஐயா, நீ என்னென்ன நினைக்கிறியோ மேலே மேலே பெருசாக வரணும் ஐயா. ஒரு முத்துனாலும் நல் முத்து, அருமையான முத்து.
இந்த பையன் எப்படி
<laughs> நல்லா இருக்கு இந்த வெள்ளி ஸ்டூல் மாதிரி அருமையா இருக்கு.
ஆமா, இதான் எங்க சாமி செல்ஃபு.
இது ஏங்க இது ஏங்க
இது உங்களுக்கு. நீங்க அன்னைக்கு ஏன் காலங்காத்தால வந்தீங்க, தரவே முடியல. ஐயோ அம்மா கிளம்பிட்டாங்க.
ரெண்டு பேரும் கை ரெண்டு பேரும் கையில் வச்சுருங்க.
அம்மா
ஆ.
ஆ, very nice.
நம்பிக்கை வாங்க.
பாருங்க, அருமையா அருமையா மதுரை காட்டன். ஆ, எங்களுக்கு மதுரைக்கு ரொம்ப தொடர்பு. ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? Very nice.
பாருங்க.
ஆ
என்ன ஜோ ஜாமுன் சாப்பிட்டீங்களா? அறதாவது.
ம்.
யாராவது சாப்பிடுவாங்க.
அரை இது இல்லை, அதில் அரை மட்டும் எடுத்து கொடுத்துருங்க.